பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் மாணவ மாணவிகளுக்கு மனநல மருத்துவர் சிவபாலன் இளங்கோவன் அளிக்கும் ஆலோசனைகளை தற்பொழுது பார்க்கலாம்.
எல்லா மாணவர்களுக்கும் நான் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அதே நேரத்தில் நான் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சில விஷயங்களை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம எந்த ஒரு தேர்வுலையுமே நம்ம எதிர்பார்த்த முடிவு வரல, நம்ம எதிர்பார்த்த மதிப்பெண் வரல அப்படின்னா உடனடியாக நான் சரியாக படிக்கலை, எனக்கு தான் திறமை இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அது வந்து உண்மை கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு தேர்வில் நம்ம வாங்குகிற மதிப்பெண் அப்படின்றது இல்லை ஒரு தேர்வில் நான் நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்றது பல விஷயங்கள் அதை வந்து தீர்மானிக்குது. அன்னைக்கு தேர்வு எப்படி இருந்துச்சு, அன்னைக்கு நாள் எப்படி இருந்துச்சு, அன்னைக்கு உடல்நிலை எப்படி இருந்துச்சு, அன்னைக்கு மனநிலை எப்படி இருந்துச்சு, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து ஒரு தேர்வில் வாங்கக்கூடிய அந்த மதிப்பெண்ணை வந்து முடிவு பண்ணுது. அப்போ வந்து இவ்வளோ விஷயங்களும் நமக்கு சாதகமாக இருந்தால் தான் நம்ம எதிர்பார்த்த ஒரு முடிவு வரும். தேர்வு எழுதுகிற நேரத்தில் நமக்கு உடல் சரியில்லை, மனது சரியில்லை, இல்லை அன்னைக்கு படித்த கேள்விகள்லாம் வரல அப்படின்ற மாதிரியான சூழல்லாம் இருக்கும்போது நிச்சயமாக நம்ம எதிர்பார்த்த முடிவுகள் வராமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு தேர்வுனாலையும் ஒரு மாணவனை வந்து கம்ப்ளீட்டாக அசஸ் பண்ண முடியாது. அதனால் ஒரு தேர்வில் இது மாதிரி வரக்கூடிய முடிவுகளை வச்சுக்கிட்டு நம்மளை நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. நம்ம சரியில்லை, நம்மளால் படிக்க முடியல, நமக்கு திறமை இல்லை அப்படின்னு நிச்சயமாக நம்ம வந்து நினைக்கக்கூடாது. மாறாக நம்ம அடுத்தடுத்த தேர்வுகளில் நம்ம இன்னும் நல்லா முயற்சி பண்ணலாம். இந்த தேர்வில் ஏன் நம்மளால் சரியாக எழுத முடியல அப்படின்றத நம்ம நல்லா யோசித்து அந்த காரணங்களையெல்லாம் நம்ம பரிசீலித்து அடுத்த முறை இன்னும் நல்லா பண்ணுறதுக்கு, இன்னும் செழுமையாக பண்ணுறதுக்கு, நம்மளை இன்னும் மேலும் மேலும் மெருகேற்றிக்கிறதுக்கு நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே வரலாம். அதே மாதிரியே ஒரு லேர்னிங் ப்ராசஸ்ன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு தேர்வு அப்படின்றது அது ஒரு ஆரம்பமும் கிடையாது, அது ஒரு முடிவும் கிடையாது, அது ஒரு ப்ராசஸ், அவ்வளோதான். அதனால் ஒரு தேர்வில் வாங்கக்கூடிய மதிப்பெண்ணை மட்டும் வச்சுக்கிட்டு அது நம்மளோட வாழ்க்கையே முடிவு பண்ணுறதா நம்ம எடுத்துக்கக்கூடாது. நம்ம வந்து எப்பயுமே நமக்கான லட்சியங்களை வந்து நம்ம வந்து முடிவு செஞ்சுக்கணும். இந்த லட்சியம் நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா அந்த லட்சியத்தை நோக்கி நம்ம தொடர்ச்சியாக நம்ம வந்து போராடிக்கிட்டே தான் இருக்கணுமே தவிர எவ்வளோ சீக்கிரம் போய் அந்த லட்சியத்தை அடையிறோம் அப்படின்றது நமக்கு முக்கியமே கிடையாது. எவ்வளோ மெதுவாக வேணாலும் போகலாம். அதுவும் இன்னைக்கு உள்ள ஒரு கடுமையான இந்த மாதிரியான தேர்வு நடைமுறைகள்லாம் இருக்க காலகட்டத்தில் உடனடியாக சில முயற்சிகள்லேயே நம்ம நினைக்கக்கூடிய மதிப்பெண்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் தொடர் முயற்சியை மாணவர்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த தேர்வில் சரியில்லைன்னா கூட அடுத்த தேர்வை நம்மளால் செய்ய முடியும், அதில் நம்மளால் குறைகளை நிவர்த்தி பண்ண முடியுன்ற நம்பிக்கையோடு தான் நம்ம வந்து எல்லா தேர்வையுமே நம்ம அணுகணும். அதனால் இந்த முடிவை மட்டும் வச்சுக்கிட்டு உங்களை ஜட்ஜ் பண்ணிக்காதீங்க. அதை நான் முக்கியமாக உங்ககிட்ட சொல்கிறேன். அதே மாதிரி பெற்றோர்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது வெறும் தேர்வு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ரொம்ப கேஷுவலாக இதை டீல் பண்ணுங்கள். இன்னையிலேருந்தே மாணவர்கள்ட்ட நல்லா பேச ஆரம்பிங்க. இந்த தேர்வை வச்சுக்கிட்டுலாம் உன்னை யாரும் ஜட்ஜ் பண்ண போகிறதில்ல, இதில் வாங்குகிற மதிப்பெண்கள்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை, நீ எவ்வளோ முயற்சி செஞ்ச அப்படின்றதான் நாங்கள் பார்ப்போமே தவிர இதோட முடிவை பற்றிலாம் நாங்கள் கவலைப்பட மாட்டோம் அப்படின்றத உங்களோட நடவடிக்கையிலையும் அவங்கள்ட்ட உணர்த்துங்க.
அது இல்லாமல் நீங்கள் பேசவும் செய்யுங்க, அவங்கக்கிட்ட நல்லா மனசு விட்டு பேசுங்க. நைட்டு வந்து நல்ல நிதானமாக வந்து அவங்கள்ட்ட எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல், அவங்களே கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் டென்ஷனாக இருந்தால் கூட அதை எதையுமே நீங்கள் மூஞ்சில் காமிச்சிக்காமல் ரொம்ப இயல்பாக இருங்க. நைட்டு அவங்கள நல்லா தூங்க வைங்க. அவங்கள போட்டு எந்த ஒரு ப்ரெஷரும் பண்ணாமல் ரொம்ப கேஷுவலாகவும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் உங்கள் குழந்தைகளோடு இருங்க. நிச்சயமாக அவங்க வந்து இது மாதிரியான தேர்வை வந்து ஒரு அப்ரோச் பண்ணுறக்கூடிய அந்த முறைகளை வந்து உங்களோட நடவடிக்கையின் வழியாகவே மாற்ற முடியும். அவங்களால இது மாதிரியான ஒரு எதிர்மறையாக முடிவு வரும்போது ரொம்ப விரக்தியாக அவங்க செல்லாமல், அதனால் அவங்க சோர்ந்து போயிடாமல், அதனால் அவங்க மன உறுதி இழந்து போயிடாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு நிச்சயமாக பெற்றோர்களால் முடியும். இது மாதிரியெல்லாம் ஒரு பெற்றோர்களும் ஒரு மாணவர்களும் ஒரு தேர்வை நம்ம அப்ரோச் பண்ணாதான் இந்த தேர்வு நேரத்தில் மாணவர்கள் இது மாதிரி உடைந்து போயிடாமல், விரக்தி அடையாமல், ஒரு எக்ஸ்ட்ரீமான முடிவுகள்லாம் எடுக்காமல் நம்ம மாணவர்களை நம்மளால் காப்பாற்ற முடியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.